அதிமுகவில் யாரையும் சேர்க்க முடியாது என்று நான் சொல்லவில்லை, தேர்தல் நேரத்தில் யாரை சேர்ப்பது என்று பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி முடிவெடுப்பார் என அதிமுக முன்னாள் அமைச்சர் தங்கமணி கூறியுள்ளார். மதுரை மாநகராட்சி குடிநீர் திட்டத்தை முடக்குவதாகவும், சாலைகளை சீரமைக்கவும், பாதாள சாக்கடை திட்டத்தை தாமதப்படுத்துவதாகவும், கனிம வளம் கட்டுப்படுத்துவதாகவும் திமுக அரசை கண்டித்து அதிமுக சார்பாக திருப்பரங்குன்றம் பேருந்து நிலையம் அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சர் தங்கமணி, எம்எல்ஏ உள்ளிட்ட நிர்வாகிகள், ஐநூறுக்கும் மேற்பட்ட அதிமுக தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். ஆர்ப்பாட்டத்தில் கண்டன உரையாற்றிய முன்னாள் அமைச்சர் தங்கமணி, நகைக்கடன் தள்ளுபடி என கூறினார்கள். ஆனால் முப்பத்தைந்து லட்சம் பேரில் பன்னிரண்டு லட்சம் பேருக்கு தான் தள்ளுபடியும் செய்யப்பட்டது. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மின்கட்டணம், சொத்து வரியை உயர்த்த மாட்டோம் என கூறினார்கள். ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் மின்கட்டணத்தை உயர்த்தி விட்டார்கள். இந்த அரசின் இரண்டு சாதனைகள் இன்று கள்ளச்சாராயம். அதில் அதிமுக ஆட்சியில் பத்து ஆண்டுகளில் ஒருவர் கூட இறக்கவில்லை. திமுக ஆட்சியில் முதலில் நடைபெற்றது கள்ளச்சாராயம் போது பத்து லட்சம் கொடுத்துவிட்டு இனிமேல் தமிழகத்தில் ஒரு கள்ளச்சாராய சாவு கூட நடக்காது என்று கூறினார்கள். ஒரு ஆண்டு கழித்து கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் காவல் நிலையம் அருகே நீதிமன்றத்துக்கு பின்பு அறுபத்தி ஏழு பேர் கள்ளச்சாராயம் குடித்து உயிரிழந்து விட்டார்கள். மற்றொரு சாதனை, தமிழகமே போதைப் பொருளால் மிதந்து கொண்டிருக்கிறது. காவல்துறையினரால் ஏன் கட்டுப்படுத்த முடியவில்லை? அதனால் தான் ஒரு பதினைந்து வயது மாணவன் கூட போதைக்கு அடிமையாகி காவலரை தாக்கக்கூடிய காட்சிகளை நாம் பார்க்கின்றோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் பாராளுமன்ற தேர்தலின் போது இரண்டு தொகுதிகள் தான் வெற்றி பெற்றோம். கலைஞர் இந்திரா காந்தியிடம் சொல்லி ஆட்சியை கலைத்தனர். அடுத்து நடந்த சட்டமன்ற தேர்தல் என்பது ஒவ்வொரு தொகுதியாக சென்று செய்தேன் என்று புரட்சித் தலைவர் மக்களிடம் பேசினார். அந்த தேர்தலின் முடிவு அதற்கு முந்தைய தேர்தலை விட அதிக வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றோம். அதே போல வருகின்ற தேர்தலிலும் நடக்கும் என்றும் கூறினார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய தங்கமணி கூறுகையில், இருநூறு தொகுதிகளில் வெற்றி பெறுவோம் என முதல்வர் கூறுகிறார். அதை முதல்வரின் ஆசை. ஆனால் அதை நிறைவேற்றப் போவது அதிமுக தான். கட்சி பிரிந்துள்ள நிலையில் வெற்றிகரமாக சாத்தியக்கூறுகள் குறித்து கேட்டீர்கள். நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவுக்கு ஆறு சதவீத வாக்குகள் குறைந்திருக்கிறது. அடுத்த சட்டமன்ற தேர்தலில் இன்னும் ஆறு சதவீதம் குறையும். அந்த பனிரெண்டு சதவீதமும் எங்களுக்கு வரும். கட்சியில் யாரையும் சேர்க்க முடியாது என்று நான் சொல்லவில்லை. தேர்தல் நேரத்தில் யாரை சேர்ப்பது என்று பொதுச் செயலாளர் முடிவெடுப்பார். மக்களின் முகமலர்ச்சியை இந்த ஆட்சிக்கு சாட்சி என முதல்வர் கூறியுள்ளார். பின் எதற்காக ஆறு சதவீத வாக்கு குறைந்தது? எடப்பாடியாரின் அரசுதான் மக்களுக்கான அரசு என தனது பேட்டியில் முன்னாள் அமைச்சர் தங்கமணி குறிப்பிட்டார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil ஐயும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.